நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த மீனை தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு அந்த மீன் ஒரு வழியாக கிடச்சிருச்சு.
இப்போ நீங்க பார்க்குற இந்த மலபார் ஸ்னேக்கட் என் கைக்கு வந்து சேர கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிருச்சுங்க. காத்திருந்தாலும் பிடிச்ச மீனை வாங்குறதுல தப்பு இல்லை. அதனால நானும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மலபார் ஸ்னேக்கடை ரொம்ப நாள் கழிச்சு நான் வாங்கிட்டேன். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி மயில் விரால் மீன் அதிகமாக கிடைக்குமோ அதே மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த மலபார் ஸ்னேக்கட்னு சொல்லுற இந்த மீன் அதிகமாக கிடைக்குங்க. கேரளாவில் இருந்து இந்த மலபார் ஸ்னேக்கடை வாங்குறதுக்கு முக்கிய காரணமே இதோட வளர்ச்சி தாங்க. இதோட வளர்ச்சியில ஒரு எட்டு விதமான வித்தியாசங்கள் நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம வாங்கியிருக்க இந்த மலபார் ஸ்னேக்கடோட அளவுன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து ஆறரை இன்ச்சு வரைக்கும் இருக்கும். இந்த அளவுல இந்த மீனை வாங்கி வளர்த்துறதுல எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. ஆனா இதை விட சின்ன மீனை நான் வாங்கி வளர்த்திட்டேன்னு சொன்னா அதை பக்குவமா வளர்த்துறதுல தாங்க ஒரு பிரச்சனையே இருக்கு. இப்போ மலபார் ஸ்னேக்கட் விட்டு இருக்க அந்த தொட்டியில அதுக்கு உணவா பத்து ஜிலேபி மீன்களை நான் கொடுத்துருக்கேன். அது எப்படி வந்து சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. ஒரே அடியில அதுக்கு உணவா போட்ட ஜிலேபி மீனை மொத்தமா முழுங்கிருச்சுங்க. இது மாதிரி தான் நம்ம தூண்டிலையும் மாட்டும் போல. இப்போ என் கையில் இருக்க நீங்கள் பார்க்குற இந்த மலபார் ஸ்னேக்கடோட ஒரு ஒரு வளர்ச்சிக்கான வித்தியாசங்களையும் நான் கண்டிப்பாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேங்க. அப்போ இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இது போல் பதிவை தவறாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.